டென் இயர்ஸ் லவ் பண்ணோம், உருகி உருகி தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ அவர் என்கிட்ட அந்த மாதிரி இல்லை.
Okay.
என்னென்னா அவங்க ஆஃபீஸில் ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட் ரிசப்ஷனிஸ்டாக ஸ்டெனோகிராஃபராக சம்திங் அவங்க இருக்காங்க.
Okay.
அவங்களோட பேசுகிறப்ப நல்லா சிரிச்சு கிரிச்சு, ஸோ இவர் இந்த பொண்ணு கூட தான் இருக்கார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இவர் வந்து அந்த லேடியோட ஒரு இடத்துக்கு போகிறார். கேஸை ஸ்டாப் பண்ணியாச்சு. நான் வேறு ஒரு கேஸில் ஒரு ஆறு மாதம் ஆஃப்டர் ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு வேறு ஒரு கேஸில் ஈசிஆரில் ஒரு ரிசார்ட்டில் பொசிஷன் போட்டு நின்றுட்டுருக்கோம் நாங்கள் எங்கள் டீம்லாம்.
Okay. Okay.
அப்போது ஒரு கார் வருது.
ம்.
ஹாய் மேம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க காரை நிப்பாட்டிட்டு இறங்கி வந்தாங்க.
ஓகே.
ஹலோ ஹலோ சார், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க சார், வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி நான் கேஷுவலாக கேட்குறேன்.
ம்.
Don't mistake மீன் ஈஸியாக சொல்லிவிட்டு என்னை கடந்து போனாங்க. என்னால் தாழவே முடியல. ஏன்னா இவங்களோட நல்லதுக்காக நம்ம ஒரு கேஸ் பண்ணி ஒரு அவங்களோட சொல்யூஷனுக்காக நம்ம கொடுக்குறோம். என்ன மேட்ருனா, இவங்க ஒரு சார் எங்கே இருக்காருன்னு பாருன்னு சொல்லுங்கள், எங்கே இருக்காருன்னு பாருங்கன்னு சொல்கிறப்பெல்லாம் நாங்கள் பார்த்து கொடுத்ததை இவங்க தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. அவர் ஆஃபீஸில் தான் இருக்காருன்னொன்னே இவங்க கார் எடுத்துகிட்டு இவங்க கிளம்புறது.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட detective prabhu அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய த்ரில்லிங்கான விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்ககிட்ட என்ன கேட்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கேஸ் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். அந்த கேஸ்ல வந்து இப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சே இருக்காது. அது ஒரு போக்குல போய்கிட்டு இருந்திருக்கும், திடீர்னு பயங்கரமா மாறி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதனா கேஸ் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக
ம்.
ஒரு லேடி வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வராங்க. வந்துட்டு, சார் என் ஹஸ்பண்ட் மேலே வந்து எனக்கு ஒரு சஸ்பெக்ட் இருக்குது.
ஓகே.
என்னென்னா நான் டென் இயர்ஸ் லவ் பண்ணி தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஒரு டூ இயர்ஸில் ஒரு பேபி இருக்காங்க. மாமனார் மாமியார் என்னோட தான் இருக்காங்க. எல்லோரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ்லாம் நம்மகிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம் சொல்கிறாங்க. அவர் எங்கள் ஹஸ்பண்ட் மேலே அவரோட பிஹேவியரில் ஒரு சின்ன சேஞ்ச் தெரியுது எனக்கு அப்படின்னா, நான் என்ன மாதிரியான சேஞ்சுன்னு நாங்கள் கேட்கோம். நமக்கு பர்சனலாக அவங்க நம்மக்கிட்ட ஓப்பனாக பேசினா தான் நம்ம கேஸோட டீட்டெயில் தெரிஞ்சிக்க முடியும்.
ம். புரியுது. ஆ ஆமா.
உள்ளே போக முடியும், இன்டெப்த்து நம்ம போக முடியும். ஸோ நம்ம அவங்க என்ன மாதிரி பிஹேவியர் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறப்ப, அவங்க எங்கள் பழைய மாதிரி என்கிட்ட அந்யோன்யமாக இல்லை, என்கிட்ட சரியாக பேசுகிறதும் இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்கார்.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து டென் இயர்ஸ் லவ் பண்ணோம், உருகி உருகி தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ அவர் என்கிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
Okay.
அவங்களோட அவங்க ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மகிட்ட கொடுக்குறாங்க. நாங்கள் சரி மேம் நாங்கள் பார்த்து தரோம்னு சொல்லி நாங்கள் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு அவரை கண்டினியூவாக நாங்கள் டெய்ல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ரெகுலராக ஆஃபீஸ் போகிறாரு. ஆஃபீஸில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. பிஸ்னஸில் ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருக்கிற ஒரு ஒரு காய், எப்போவுமே பிஸ்னஸ்ஸு பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருக்காரு.
Okay.
ஸோ அவர் நம்ம அவங்க அந்த மேடம்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறப்ப நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு ஒரு ஃபியூ டேஸ் ஒரு டென் டேஸ் கழிச்சு நாங்கள் என்ன ரிப்போர்ட் பண்ணுறோம் ஓரலாக.
Okay. Okay. ம்.
ஏன்னா கேஸ் நாங்கள் எந்த கன்க்ளூஷனுக்கு நாங்கள் வரலை இன்னும். ஆனால் சொல்கிறோம், மேம் இந்த மாதிரிலாம் இருக்குது, அவர் வந்து ஆஃபீஸில் தான் இருக்கார், ஃபுல்லாக பிஸ்னஸ் அப்படி இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு, பெருசாக எதுவும் பேட் ஆக்டிவிட்டிஸ் எதுவும் இல்லை, நாங்கள் அட்வர்ஸாக எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறோம்.
ஓகே. ஓகே.
அவங்க இல்லை சார் எனக்கு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மேம், எத்த எத்தனை நாள் பார்க்கணும் நீங்கள்? இல்லை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் சார்ன்றாங்க. அப்படி கேஸ் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கோம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, அவர் வீட்டிலேருந்து வரப்போ ஒரு மாதிரி இறுக்கமாக வராரு. ஆஃபீஸ்க்குள்ளார நுழைஞ்சதும் மனுஷன் முகத்தில் ஒரு பொலிவு தெரியுது.
இத நீங்க நோட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், க்ளீன் நம்ம இப்போ க்ளோஸாக பார்க்குறோம்ல, அவங்க ஆஃபீஸ்லேருந்து வராரு, அவங்க ஜூஸ் சாப்பிட வராங்க, வெளியே போகிறாங்க.
ஆ. ஆ.
இது என்னென்னா அவங்க ஆஃபீஸில் ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட் ரிசப்ஷனிஸ்டாக ஸ்டெனோகிராஃபராக சம்திங் அவங்க இருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்களோட பேசுகிறப்ப நல்லா சிரிச்சு கிரிச்சு தமாஷ் பண்ணிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கார்.
ம்.
ஸோ இவர் இந்த பொண்ணு கூட தான் இருக்கார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இவங்க ஏதாவது வெளியே போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இன்வெஸ்டிகேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நார்மலாக இல்லாமல் அப்நார்மல் பிஹேவியர்ஸ், வெளியே ஒரு அவுட்டிங் போகிறாங்க, ஒய்ஃபை தவிர்த்து வேறு பொண்ணு கூட போனால் நாங்கள் அந்த கோ சப்ஜெக்டை யாருன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
ம்.
ஸோ நான் அவர் அந்த அதே மாதிரி போகிறாரு, ஒரு காஃபி ஷாப் கூப்பிட்டு போகிறாரு, ரெகுலராக போ போகிறாங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரிலாம் அடிக்கடி வெளியே வர்றது போகிறது அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ம்.
இவர் வந்து அந்த லேடியோட ஒரு இடத்துக்கு போகிறாரு. ஒரு இடம் மீன்ஸ் ஒரு ஒரு ஹோட்டல்னு வச்சுங்களேன், சென்னைக்குள்ளார இருக்க ஒரு முக்கியமான ஒரு ஹோட்டல்.
ஓகே. ஓகே. ம்.
ஹோட்டல் போய் அந்த அவங்க ஸ்டே பண்ணுறாங்க. ஸ்டே பண்ணுறாங்கன்னா ஒரு லஞ்ச் டைமில் ஆஃபீஸ் வீட்டை விட்டு கிளம்பி இவர் ஒரு எட்டு ஒம்போதுக்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பி வந்துடுறாரு. ஒம்போதரைக்கெலாம் ஆஃபீஸ்க்குள்ளார போயிடுறாரு.
ஓகே.
பதினோரு மணிக்கு அந்த லேடியை கூட்டிகிட்டு சென்னைக்குள்ளார வந்துடுறாரு.
நீங்க வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு போறாங்க அப்படிங்கிறது, அவங்க ஆஃபீஸ்க்குள்ள போறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா சார்?
இல்லை, அது ரொம்ப கஷ்டம் மேம்.
ம், ம்.
ஏன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உள்ள சோர்ஸ் க்ரியேட் பண்ணுவோம். சோர்ஸ் மீன்ஸ் அந்த ஆஃபீஸ்க்குள்ளார யார் யாரெல்லாம் இருக்காங்க அதில் பார்த்து அதில் யாரையாவது ஒருத்தரை நம்ம நம்ம சைடில் உருவாக்குறதுக்கு உரு அதெல்லாம் ரெடி பண்ணுவோம்.
ஓகே. ம். ம். ஓகே. ம்.
ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு அந்த டெப்த்து போகிற இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக போய் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே அவங்க தான் எல்லா மூமெண்ட்டும் நமக்கு க்ளீனாக கொடுத்துட்றாங்களே, வெளியே வராங்க போகிறாங்கன்ட்டு.
ஓகே. ஆ, ஓகே.
ஏன்னா அவரோட பேர் இருக்குது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த பேர் சொன்னால் ஆமாம் இங்கே தான் இருக்காங்க கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. எப்பவும் போல் ஈவினிங்கில் இவர் கிளம்பி வந்து அந்த லேடியை ஆஃபீஸில் விட்டுறாரு. ஓகே சொல்லி இவங்களை பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. நாங்கள் இது எல்லாத்தையும் ஃபோட்டோவாக, ஏன்னா ஹோட்டலுக்குள்ளார போகிறது வர்றது ரெண்டு பேரும் எப்படி போகிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம், ம். ஆமா.
நார்மலாக ஒரு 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 ஓனரும் ஒரு மேனேஜரும் ஒன் தனியாக போகிறாங்கன்னா அது வேறு, ஒரு அவங்க போனது நடவடிக்கை வேறு மாதிரி இருக்குது.
ஓகே. இவங்களோட நடவடிக்கைகளே ஏதோ ஒண்ணு தெரியுது. ஆ.
ஆமாம், அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறாங்க. நம்ம அதை எல்லாத்தையும் ஃபோட்டோவாக எடுத்து நம்ம அந்த எங்களோட கிளைண்ட்டுக்கிட்ட நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே. உங்ககிட்ட ஒய்ஃப் கிட்ட குடுத்துட்டீங்க. குடுத்தாச்சு.
அவங்களால முடியல. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாங்க இந்த மாதிரிலாம் இருக்குது, நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருக்கோம் மேம் பாருங்கள் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி சார் thanks sir சொல்லி முடிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த பத்து நாள் கழிச்சு சார் இப்போ எங்கே இருக்கார் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே.
ஆஃபீஸில் இருக்கார் மேம், போகிறாங்க மேம், வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சில விஷயம் ஒரு டூ த்ரீ டேஸ் பார்க்க சொல்கிறாங்க, ஒரு ஃபைவ் டேஸ் பார்க்க சொல்கிறாங்க. என்னென்னா இவங்க இவங்களோட கேஸை மட்டுமே நம்ம பார்க்குற மாதிரி ஆகிடுச்சு ஒரு ஆறு மாதமாக.
நம்ம நிறைய கேஸ் இருக்குது, பட் ஒரு டீம் ஸ்பெசிஃபிக்காக ஒரு இந்த லேடி இந்த கேஸ்க்காக ஒரு டீம் எப்போவுமே ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு.
ஓகே. இவங்க எப்பனாலும் கேஸ் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாரி.
எப்போ வேணால் இவங்க பார்க்க சொல்லுவாங்கங்கிற மாதிரி இவங்க ரெகுலராக நமக்கு கேஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கிறதுனால ஒரு டீமை போட்டு நம்ம அது அவைலபிள் ஒரு டீம் எப்போவுமே ரெடியாக இருக்க மாதிரி பார்த்துட்டோம்.
ம்.
என்னென்னா அவங்க வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நான் பத்து வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், எனக்கு இவன் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுவான்னு நான் நினைக்கல அப்படின்னு எப்போவுமே ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் ஒன்று நாம் அவங்களுக்கு என்ன சொல்கிறது, கிளைண்ட்டுக்கு ஆறுதல் தான் சொல்லுவோம். ஒன்றும் இல்லை மேம், இது ரிலாக்ஸாக இருக்குது, எல்லாருமே எல்லா ஜென்ட்டும் பண்ணுறது தான் நார்மலாக, ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஓகே சார் ஓகே சார் சொல்லுவாங்க. நாங்கள் இந்த கேஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஆறு மாதம் ஆகிடுச்சு. நம்ம இந்த இவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, கேஸை ஸ்டாப் பண்ணியாச்சு. நான் வேறு ஒரு கேஸில் ஒரு ஆறு மாதம் ஆஃப்டர் ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு வேறு ஒரு கேஸில் ஈசிஆரில் ஒரு ரிசார்ட்டில் பொசிஷன் போட்டு நின்றுட்டுருக்கோம் நாங்கள் எங்கள் டீம்லாம்.
ஓகே. ஓகே.
அப்போது ஒரு கார் வருது. இது இந்த கார் எங்கேயோ பார்த்துருக்குமே, இது நம்ம அந்த கிளைண்ட்டோட கார் ஆச்சே அப்படின்ட்டு நான் க்ளோஸாக அவங்கள பார்த்துக்கிட்டே அந்த காரையே பார்த்துக்கிட்டே இருக்கேன். காருக்குள்ளேருந்து அந்த அந்த மேடம் என்னை பார்த்துட்டாங்க, அந்த கிளைண்ட் என்னை பார்த்துட்டாங்க.
ஓகே, ஓகே.
பார்த்துட்டு நான் அவங்கள பார்த்துட்டு விஷ் பண்ண விஷ் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லை, ஹாய் மேம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க காரை நிப்பாட்டிட்டு இறங்கி வந்தாங்க.
ஆமா. ஓகே.
ஹலோ ஹலோ சார், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க சார், வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி நான் கேஷுவலாக கேட்குறேன்.
ம். ஓகே.
இல்லை சார், நான் என்னோடய ஃப்ரெண்டோட வந்திருக்கேன் அப்படின்னாங்க. நான் அவங்கள அப்படியே நிமிர்ந்து அப்படி பார்த்ததும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவன் பண்ண துரோகத்தை என்னால் தாங்க முடியல, என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியல, நான் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் சார்.
ஓகே.
நான் அவனை விட்டு ஏன் போகலை அப்படின்னா, அந்த அவனோட பிஸ்னஸ்க்காக நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், என் குழந்தைக்கு ஒரு தகப்பன் வேணும், எங்கள் மாமனார் மாமியாரை பொறுத்த வரைக்கும் நான் தான் நல்லவ, அவங்க பிள்ளைய கூட அவங்க நம்புறதில்லை, நான் எடுக்கிற முடிவு தான் அவங்க எல்லாமே சரின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலையை நான் விட்டுட்டு போக விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் அவங்ககிட்ட என்னால் க்ளோஸாக அந்யோன்யமாக இருக்க முடியல, நான் என்னோடய ஃப்ரெண்டு கூட நான் பழகிட்டு இருக்கேன் சார், don't mistake மீன் ஈஸியாக சொல்லிவிட்டு என்னை கடந்து போனாங்க. என்னால் தாழவே முடியல. ஏன்னா இவங்களோட நல்லதுக்காக நம்ம ஒரு கேஸ் பண்ணி ஒரு அவங்க சொல்யூஷனுக்காக நம்ம கொடுக்குறோம். ஆனால் இவங்க தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டாங்களோன்னு யோசித்து பார்த்தேன். பட் எனக்கே அதோட இது வரைக்கும் எனக்கு அது சரியாக தெரியல, அவங்க எடுத்த முடிவு சரியாக தப்பாங்கிறது இது வரைக்கும் எனக்கு தெரியல.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல த்ரீ டேஸ்க்கு ஒரு டைம் வந்து ரிப்போர்ட் கேட்பாங்க. இவங்களுக்குன்னு தனியா நாங்க ஒரு டீமே வச்சிருந்தோம்னு சொல்லி. எவ்ளோ நாள் ஆச்சு சார் இந்த கேஸ் கரெக்ட்டா வந்து முடிக்கிறதுக்கு?
இல்லை, நாங்கள் கன்க்ளூஷன் வர்றதுக்கு மோர் தென் நைன் மந்த் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான் தருவாங்க.
ஓகே.
என்ன மேட்ருனா, இவங்க ஒரு சார் எங்கே இருக்காருன்னு பாருன்னு சொல்லுங்கள், எங்கே இருக்காருன்னு பாருங்கன்னு சொல்கிறப்பெல்லாம் நாங்கள் பார்த்து கொடுத்ததை இவங்க தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. அவர் ஆஃபீஸில் தான் இருக்காருன்னொன்னே இவங்க கார் எடுத்துகிட்டு இவங்க கிளம்புறது.
ஓகே. இவங்க இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிறதுக்காக.
ஆமாம், அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அவங்க சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக சார் அவர் எங்கே இருக்கார் பாருங்கள் சார் அப்படின்னு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்களா. அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க, சார் இப்போ எங்கே இருக்காருன்னு, ஆஃபீஸில் தான் இருக்காருன்னா okay okay thank you sir, அவ்வளோதான்.
ம்.
ஸோ அவரை வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு டீம் எங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க ஜாலியாக இருந்தாங்க.
இது எப்படி சார் நீங்க கண்டுபிடிச்சீங்க அவங்க உங்களை யூஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி?
இவங்க அவங்கெல்லாம் லாஸ்ட் டைம் கண்ணு முன்னாடி வந்து நின்றுட்டாங்கல்ல, நாங்களே தானே ஒரு விஷயத்தை யோசிக்கிறோம்.
ஓகே ஓகே. ஆ கடைசியா அவங்க ரெண்டு பேரும் நீங்க பாக்குற வரைக்கும் இந்த கேஸ் வந்துட்டு உங்ககிட்ட போயிட்டே தான் இருந்துச்சா சார்?
ஆமாம்,
அப்போ உங்களுக்கு எவ்வளவு ஷாக்கா சார் இருந்துச்சு? நம்ம அந்த கேஸ் பார்த்துட்டே இருக்கோம், இவங்க இன்னொருத்தவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கிறது.
உண்மையிலே எங்களால் எங்கள் டீம் எல்லாம் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. சார் இவங்க நம்மளை தப்பாக பயன்படுத்திட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி என்னோடய ஜூனியர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு என்ன தேவையோ நம்ம அதை பண்ணித்தரணும் அப்படின்னு தான் நம்ம அவங்களுக்கு சொன்னோம். பட் நானே வந்து பர்சனலாக இந்த விஷயத்தை என்னால் டைஜஸ்ட் பண்ணவே முடியல. நம்ம இவங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தோம், பட் இவங்க நம்மளை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களோங்கிற மாதிரிலாம் இருந்தது.
உங்களால வந்து அவங்கள ரெண்டு பேரும் நேர்ல பாத்தீங்க இல்லையா? பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க மேல ஒரு ஒரு தப்பான விஷயம் இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியலையா உங்களால?
இல்லை, அது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது அவங்கள அந்த மாதிரிலாம் கிடையாது. Because அவங்க ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் நம்மகிட்ட சொல்லுவாங்க, என்னால் ஏற்றுக்க முடியல, அவன் எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இவங்க உடஞ்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஆறுதலாக சில விஷயம்லாம் சொல்லுவோம். மேம் லைஃப்னால் அப்படி தான் இருக்கும், ஆம்பளைங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, தப்பு பண்ணாத ஆம்பளைங்க யாரும் இல்லை, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் சொல்லுவோம் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணுங்கிறதுக்காக.
ம் ம்.
பட் கடைசியில் அவங்களே வந்து என்கிட்ட ஓரல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, என்னால் தாங்க முடியல சார், நான் ஒரு ரிலேஷன்ஷிப்புள்ள வந்துட்டேன்னு சொன்னப்போ நானே பிளாஸ்ட் ஆகிட்டேன். <laughs>
சார் நீங்க வந்து இவங்களுக்காக இவ்வளோ ஒரு ஒன்பது மாசம் எஃபர்ட் எடுத்து ஒரு கேஸ் ஒன்று கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது கடைசியில இவங்களே இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்கள எதனா கண்டுபிடிச்சு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கு எதனா தாட்ஸ் வந்துச்சா சார்?
இல்லை இல்லை இல்லை, அது அந்த மாதிரிலாம் பண்ண அந்த மாதிரிலாம் யோசிக்கவே கூடாது. அது வந்து நம்ம ப்ரொஃபஷனலுக்கே ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைஃப்பை சேவ் பண்ண தான் பார்க்கணும்.
ஓகே.
அவங்களா போய் ஒரு குழிக்குள்ள விழுறாங்கன்னா நம்ம அவங்கள பிடிச்சி நிறுத்த நிறுத்த முடியாது.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் என்னோடய கிளைண்ட் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அவங்கள சேவ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவேன். அவங்கள பழி வாங்குற அளவுக்குலாம் நம்ம கிடையாது. நமக்கு அவங்கள குறித்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை மேம்.
இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்ல இப்போ இந்த லேடி எடுத்த முடிவுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு கிடைச்ச துரோகம்னால தானே சார்? ஸோ இந்த மாதிரி வந்து நடக்குது இல்லையா, இதுக்கு நீங்க எதனா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சார்? இந்த மாதிரி ஏமாத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
நம்ம அம்மா பீரியடில், அப்பா தாத்தா பீரியட்லலாம் வந்து எப்படி இருந்ததுன்னா ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு லேடியை பொறுத்த வரைக்கும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிற மாதிரி அந்த ஒரு ஒழுக்கத்தோடு இருக்கணுங்கிறதுக்கு அவங்க மெனக்கிடுவாங்க. என்ன தான் வந்து ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு வந்து அடித்தாலும் கொண்டாலும் இதுக்கு என்ன என் புருஷன் அப்படின்னு தான் இருப்பாங்க.
ம்.
இப்போல்லாம் அந்த அந்த வந்து அதெல்லாம் மாறி போயிடுச்சு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனே வந்து முழுக்க முழுக்க ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தப்பு பண்ணுறியா, நான் தப்பு பண்ணுறேன் பார்க்குறியா, அந்த மாதிரி எடுத்ததுனால எவ்வளோ பேரோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிறத ஃபேமிலி கோர்ட்டில் போய் நம்ம ஒரு நாள் நின்று பார்த்தா தெரியும்.
Okay.
ஒரு நாள் நின்று பார்த்தோன்னா நம்ம ஹஸ்பண்ட் கூட நம்ம எவ்வளோ அந்யோன்யமாக இருக்கணும், நம்ம ஒய்ஃப் கூட நம்ம எவ்வளோ அந்யோன்யமாக இருக்கணுங்கிறது ரெண்டு பேருக்குமே புரியும்.
Okay. Okay.
Divorce வாங்குறதுக்காக மட்டுமே ஃபேமிலி கோர்ட் போகணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம லைஃப் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ஃபேமிலி கோர்ட் போய் பார்க்கணும்.
Okay.
அங்கே ஒவ்வொருத்தவங்களோட முகத்தை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், தப்பு பண்ணிட்டாங்க இவங்க அந்த மாதிரிலாம் யோசிப்பேன். ஸோ முன்ன முன்ன மாதிரி இல்லை மேடம், இப்போல்லாம் ஜென்ரேஷன் மாறி போச்சு.
Okay.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வருது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறாங்க, உடனே Divorce ஒரு அட் அட்வொகேட்டை பார்க்குறாங்க, வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
Okay.
This not fair.
இப்போ இதுக்கான முடிவா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசியிருந்தாலே ஒரு நல்ல முடிவு கிடைச்சிருக்கும்னு நம்புறீங்களா சார்?
நிச்சயமாக நானும் ஆரம்பத்துலேருந்து எல்லார்கிட்டையும் சொல்கிறது உட்காந்து பேசுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாரை எதுவாக இருந்தாலும் உட்காந்து நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்குங்கிறத நான் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே தான் வரேன்.
ரொம்ப நேரம் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஒரு துரோகத்தினுடைய முடிவு வந்து இப்படியா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு கேட்கறதுக்கு. ஒரு பெண் வந்து எப்படி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.